Sun Direct H D box எப்படி Recharge பண்ணுதுன்னு பார்க்கலாம். நீங்கள் Recharge பண்ணி அந்த சேனல் ஒர்க் ஆகலை அப்படின்னா அது எப்படி சரி பண்ணுறது அதையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். Sun Direct App வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. இதில் மேனேஜ் சப்ஸ்கிரிப்ஷன் கீழே இருக்கும். ஸோ அதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா சேனலோட டீட்டெயில் எஸ்டிஹெச்டின்னு இருக்கும். ஸோ இதில் உங்களுக்கு பெரிய பேக்ஸ் வேணால் நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து சிம்பிளாக வந்து பார்த்தீங்கன்னா ப்ராட்காஸ்ட் அலோகேட்னு கீழே இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இதில் வந்து நான் வந்து ஒரே ஒரு சேனல் மட்டும் இப்போ ஆட் பண்ணி காமிக்கிறேன். லாங்குவேஜ் என்னன்னு கேட்கும், நான் தமிழ் கொடுத்துக்கிறேன். இதில் வேணும் அப்படின்னா எல்லா சேனலையும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இல்லை ஒன்று மட்டும் நான் ஆட் பண்ணி காமிக்கிறேன். இப்போ ஜீ தமிழ் மட்டும் நான் ஆட் பண்ணுறேன். இதில் ஒன் மந்த் டூ மந்த் நிறைய மந்த் இருக்கும். நான் ஒன் மந்த் வந்து சூஸ் பண்ணிக்கிறேன். இதில் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா அதை ஆட் பண்ணிவிட்டு இப்போ வந்து கீழே கீழே வந்து பார்த்தீங்கன்னா கேன்சல் இருக்கும், அதே போல் ப்ராசஸ்ன்னு இருக்கும். அந்த ப்ராசஸ் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. இதில் நார்மலான அமௌண்ட்டோட கீழே வந்து ஜிஎஸ்டி ஆட் பண்ணி மொத்தமாக டோட்டல் அமௌண்ட் எவ்வளோன்னு காமிச்சிருப்பாங்க. Recharge now வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. இதில் யூபிஐ செலக்ட் பண்ணி பேடிஎம் செலக்ட் பண்ணி ப்ராசஸ் வந்து கொடுத்துக்கிறேன். இது வந்து வேறு ஆப்ஷன் கிடையாது, நீங்கள் இப்படி தான் கொடுக்கணும். இது வந்து ரீஃப்ரெஷ் பண்ணக்கூடாது, இந்த பேஜை நீங்கள் வெயிட் பண்ணணும். ஸோ இப்போ வந்து எனக்கு பேடிஎம் தெரியாது, எனக்கு ஜிபே ஃபோன்பே தெரியும் அப்படின்னா நீங்கள் பேடிஎம் தெரிஞ்ச ஸ்ட்ரெயிட்டாக கொடுத்துக்கலாம். மோர் பேமெண்ட் ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்களுடைய மொபைல் நம்பர் வந்து கரெக்டாக டைப் பண்ணணும். அதாவது நீங்கள் ஃபோன்பேல கொடுத்தாலும் சரி ஜிபேல கொடுத்தாலும் சரி உங்களுடைய ஃபோன் நம்பரை நீங்கள் கரெக்டாக வந்து டைப் பண்ணி யூபிஐ வந்து பார்த்தீங்கன்னா செக் பண்ணணும். ஸோ இப்போ வந்து நம்ம செக் பண்ணியாச்சு. கீழே வந்து பார்த்தீங்கன்னா ப்ராசஸ்ன்னு இருக்கும். ஸோ அந்த ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கிளிக் பண்ணணும். கரெக்டாக இருக்கா அப்படின்னு செக் பண்ணுங்கள். இப்போ வந்து நம்ம ஜிபே கொடுத்ததுனால நமக்கு ஜிபே அக்கௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பன் பண்ணணும். ஸோ கீழே டைமிங் வந்து பார்த்தீங்கன்னா ஓடிட்டு இருக்கும். இதுக்குள்ளேயே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்து பண்ணணும். இப்போ நான் வந்து ஜிபே வந்து ஓப்பன் பண்ணுறேன். எனக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா வந்துச்சு. இப்போ இந்த ஜிபேல வந்து பார்த்தீங்கன்னா இது ஸ்க்ரீன் வந்து பிளாக்காக தான் இருக்கும். ஸோ தெரியாது பின் நம்பர்லாம் கேட்கறதுனால. இப்போ நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெக்வஸ்ட் வந்து வந்திருக்கும் Sun Directலேருந்து டுவெண்ட்டி ருபீஸ். இப்போ நம்ம என்ன பண்ணோம், பேன்ற ஆப்ஷன் கீழே இருக்கும். ஸோ அந்த பேவை கொடுத்துட்டு நீங்கள் யூபிஐ ஐடி அதாவது டைப் பண்ணாலே போதும், உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பேமெண்ட் ஆப்ஷன் போயிட்டு உங்களுக்கு அமௌண்ட் வந்து உங்கள் பேங்க்லேருந்து எடுத்துக்கும். ஸோ அந்த Recharge வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக வந்து பார்த்தீங்கன்னா ப்ராசஸ் முடிஞ்சிடும். ஸோ இதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணணும்னா எதுவுமே பண்ணானா ஜஸ்ட் நீங்கள் இது எல்லாமே பாக்ஸ் ஆனில் இருக்கும்போது தான் பண்ணணும். ஸோ ஆஃப் இருக்கும்போது பண்ணால் கண்டிப்பாக ஒர்க் ஆகுது ரொம்ப ரேர் தான். நீங்கள் வந்து ஆனில் இருக்கும்போதே பண்ணுங்கள். சரி, நான் வந்து தெரியாத பண்ணிட்டேன் அப்படின்னா அது எப்படி சரி பண்ணுறது அப்படின்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா பார்க்கலாம். ஸோ இந்த ப்ராசஸ் முடிச்சிட்டோன்னே உங்கள் ஆப் வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. இதில் லெஃப்ட் சைடு த்ரீ டாட் மேலே இருக்கும். ஸோ அந்த welcome பக்கத்தில் அந்த த்ரீ டாட் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நாலாவது ஆப்ஷனாக ரீஃப்ரெஷ் செட்டப் பாக்ஸ்னு இருக்கும். ஸோ இந்த ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா கிளிக் பண்ணிக்கோங்க. இதுக்கப்புறம் வந்து நம்மளுடைய நம்பர் காமிக்கும், கீழே வந்து எரர் டீட்டெயில் காமிக்கும். ஸோ இதில் வந்து நம்ம வந்து செக் பண்ணணும். ஸோ சிக்ஸ்டி ஃபோர் சேனல் வச்சு ஒன் எயிட்டி செகண்ட்ஸ் அந்த சேனலை வந்து ரன் பண்ணுங்க. இதில் செலக்ட் எரர் வந்து பார்த்தீங்கன்னா ஆல் சேனல்லே வந்து பார்த்தீங்கன்னா செலக்ட் பண்ணிட்டேன். ஸோ செகண்ட் பாயிண்ட், முக்கியமான பாயிண்ட் என்னன்னா நீங்கள் வந்து உங்களுடைய சேனல் வந்து சிக்ஸ்டி ஃபோரை வச்சு ஒன் எயிட்டி செகண்ட் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சேனல் நீங்கள் வந்து ப்ளே பண்ணிட்டே இருக்கணும். ஸோ அந்த சேனல் வந்து பார்த்தீங்கன்னா ஓட்டே இருக்கணும். இதுக்கப்புறம் நம்ம சப்மிட் வந்து கொடுத்த பிறகு ஒரு சில செகண்ட்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா சேனல் வந்து எதுவுமே ஆகாது, டிவி வந்து பிளாங்காக தான் இருக்கும். ஸோ இந்த ரீஃப்ரெஷ் ப்ராசஸ் ஆகிறது ஸோ ஒரு டூ மினிட்ஸ் த்ரீ மினிட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா வெயிட் பண்ணுங்க. ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கூட வெயிட் பண்ணுங்க. வெயிட் பண்ணிட்டு அதுக்கப்புறமேட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரீஃப்ரெஷ் முடிஞ்சிட்ட பிறகு ஆட்டோமேட்டிக்காக சேனல் வந்து பார்த்தீங்கன்னா ப்ளே ஆகும். ஸோ அப்படியே நீங்கள் செட்டப் பாக்ஸை ஆஃப் பண்ணி ஆன் பண்ணி போட உங்கள் நீங்கள் Recharge பண்ண சேனல் வந்து பார்த்தீங்கன்னா ஓடும். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.